முல்லை பிபிசியின் செய்திகள். வெளிநாட்டு பிரஜை ஒருவர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளை கடத்தியதற்காக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதினை உடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இன்று அதிகாலை ஒரு மணிக்கு தாய்லாந்து ஏர்வேஸ் விமானம் டிஜி மூன்று பூஜ்ஜியம் ஏழு மூலம் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சுங்க அதிகாரிகள் அவரது உணவுப் பெட்டலங்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மொத்தம் ஐந்து கிலோ இருநூறு கிராம் குஷ் போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.